நீங்க வெளிநாட்டுல இருக்கீங்களா? வெளிநாட்டுல இருந்துகிட்டே தாயகத்துல இருக்கிற உங்க பெற்றோர்கள், குழந்தைகள், மனைவி, நண்பர்கள், உறவினர்களுடைய பிறந்த நாள், கல்யாண நாள் போன்ற நாட்களுக்கு வாழ்த்துக்களை ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டோட சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? நீங்க எந்த டேட்ல சர்ப்ரைஸ் பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்க. அந்த டேட்டுக்கு ஜஸ்ட் 4 டேஸ் பிஃபோராவே இந்த நம்பர் 9342752934 அல்லது 8438837707 என்ற எண்களுக்கு கால் அல்லது வாட்ஸ்அப் மூலமா ப்ரீ புக்கிங் செஞ்சுக்கோங்க. உங்களுடைய அன்பை அசத்தலான முறையில EMS கிஃப்டுடன் வெளிப்படுத்துங்க.
Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குவைத்தினுடைய சில முக்கியமான தகவல். குவைத்துல நம்ம இருக்கிறதுனால இந்த மாதிரியான சின்ன சின்ன தகவல்களை தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே. அதுல முதலாவது தகவல் என்ன அப்படின்றத பாத்தீங்கன்னா, குவைத்துல கல்யாணம் பண்ணக்கூடிய வயது பாத்தீங்கன்னா வயது வரம்பு 18 நிர்ணயிச்சிருக்காங்க. ஏற்கனவே இருந்த வயசை விட இப்ப வந்து பாத்தீங்கன்னா 18 வயது பூர்த்தி அடைந்தால் மட்டும்தான் திருமணம் செய்யணும், இல்ல அப்படின்னா அது சட்டத்திற்கு புறம்பானது அப்படின்ற மாதிரி திருமண வயதை 18 வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா, ஒரு குற்றவாளி வந்து ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு குற்றங்கள் செய்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு, அவருக்கு ஏதோ கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமயத்துல அந்த தண்டனைகளை வாபஸ் பெறணும் அப்படின்னா, நம்ம ஒரு கொலை செஞ்சிட்டோம் அப்படின்ற பட்சத்துல நம்ம ஜெயிலில் அடைக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னா, நம்ம யாரு கொலை செஞ்சோமோ அவங்களுடைய குடும்பத்துக்கு சில மணி, அதாவது பிளட் மணின்னு சொல்லுவாங்க, அந்த காசு, அந்த ஒரு தொகையை வந்து அவங்களுக்கு கொடுத்து நாம அவங்க மன்னிச்சுட்டாங்க அப்படின்னா, அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா நாம அந்த தண்டனையில இருந்து விடுபடலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பிளட் மணின்னு சொல்லக்கூடிய அந்த நிர்ணய தொகை வந்து பாத்தீங்கன்னா 10,000 தினாரா இருந்ததை வந்து தற்போதைக்கு 20,000 தினாராக இப்போ வந்து அதை அதிகப்படுத்திருக்காங்க. டபுள் அப்படியே அதிகப்படுத்திருக்காங்க. அதனுடைய அந்த தண்டனை அப்படின்றது அதனுடைய வேல்யூவா இருக்கணும் அந்த பிளட் மணி அப்படின்றதுக்காக அதை அதிகப்படுத்திருக்காங்க. அடுத்து தற்போதைக்கு பாத்தீங்கன்னா இப்ப நோன்புல இருந்துகிட்டு இருக்கோம். இப்போ பெருநாள் வரப்போகுது. பெருநாள் வரும்போது குவைத்தினுடைய அரசாங்கம் வந்து அதனுடைய விடுமுறை நாட்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது நோன்பு வந்து 29 நோன்பு முடிவு பெற்று 30வது நோன்புல வந்து பெருநாள் வந்துச்சு அப்படின்னாக்க, அப்போ அரசு விடுமுறையா 3 நாட்களாகவும், அல்லது 30 நோன்பு கம்ப்ளீட் ஆகி 31ஆம் தேதி பெருநாளா வந்துச்சு அப்படின்னாக்க 5 நாட்கள் அரசு விடுமுறையாகவும் அறிவிச்சிருக்காங்க. அப்போ 30 நோன்பு கம்ப்ளீட் ஆனிச்சு அப்படின்னா 5 நாட்கள் மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு வாரம் 7 9 நாட்கள் வந்து சனி ஞாயிறு இதெல்லாம் சேர்த்து தொடர்ச்சியான விடுமுறையா வரப்போகுது. அடுத்து குவைத்துல ஒரு அரபு நாட்டை சேர்ந்த ஒருவர் பாத்தீங்கன்னா ஒரு ஜம்மியாவுல ஒரு பெண்ணை வீடியோ எடுத்ததா அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் வந்து அவர் ஒய்ஃபு கிட்ட போன் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி பாவனை காமிச்சு காதுல வச்சு பேசிக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு பெண்ணை வந்து அங்க ஜம்மியாவுல நின்ன ஒரு கோஆபரேட்டிவ் சொசைட்டில நின்ன ஒரு பெண்ணை வந்து வீடியோ எடுத்திருக்காரு. இது இன்னொருத்தர் பார்த்துட்டு அதை கம்ப்ளைண்ட் பண்ணதோட அந்த பெண் வந்து போனை பறிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க, முடியல. அவர் இல்ல இல்லைன்னு மழுப்பியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த ஜம்மியால வேலை பார்க்கக்கூடிய ஒரு குவைத் நாட்டவர் வந்து அதுல தலையிட்டு அந்த போனை வாங்கி பார்க்கும்போது இதே மாதிரி நிறைய பெண்கள் அவர் வீடியோ எடுத்திருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்து அவர் உடனடியா அது சம்பந்தப்பட்ட துறையில வந்து கைது செய்யப்பட்டு அவர் விசாரணைக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயத்து மூலமா பாத்தீங்கன்னா நம்ம பொது இடங்கள்ல வந்து வீடியோ எடுக்கக்கூடிய நபர்களுக்கு, உதாரணமா விளாக் மாதிரி பண்றவங்களுக்கு வந்து ரொம்ப கவனமா கையாளணும். ஏன் அப்படின்னா அவங்களுடைய விருப்பத்தோட, அவங்களுடைய இதோட, அவங்களுடைய அனுமதியோட வீடியோ எடுக்கிறோம் அப்படின்றது வேற. ஆனா அவங்களுடைய இதுல முழுமையான அனுமதி இல்ல, அவங்களுக்கே தெரியல, எப்போ ஒரு இடங்கள்ல வந்து நீங்க எடுக்கக்கூடிய வீடியோ அப்லோட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க சமூக வலைதளங்களை பாக்குறாங்க, அப்ப அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா கூட உங்களுக்கு இது பெரிய ஒரு ஆபத்தா, பெரிய ஒரு விஷயமா இது வந்து உங்களுக்கே எகென்ஸ்டா அது மாறிடும். அதனால இந்த மாதிரி வீடியோ எடுக்கக்கூடிய நபர்கள் வந்து ரொம்ப கவனமா இருங்க. நீங்களே உங்க நண்பர்களை நிக்க வச்சு ஒரு வீடியோ போட்டோ எடுக்கும்போது கூட அந்த இடங்கள்ல வந்து அரபு நாட்டவர்கள் அந்த இடத்துல கிராஸ் பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல ரொம்ப கவனமா வீடியோ எடுங்க, போட்டோ எடுங்க. இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப கவனமா இருந்துக்கிறீங்க. ஏன்னா நம்ம இருக்கிறது அரபு நாட்டுல. சோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.